இன்றைக்கி வந்துட்டு நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து மீன் எடுத்திருக்கேன். இது வந்து கடல் விரால் மீன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது குழம்பு மிளகாய் பொடி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். உப்பு, புளி, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இதை வச்சு நம்ம இப்போ ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது கடுகு தாளிக்கிறதுக்கு வெந்தயம், அவ்வளோதான். இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் போட்டு தான் வைக்க போகிறோம். இப்போது கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரியணும். போட்டு பொரியலைன்னா ஒரு மாதிரி கசக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயத்தை போட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வெந்தயத்தை ஆட் பண்ணுறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சது கருகாமல் இருக்கணும். இப்போ போட்டதுமே பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ அது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, எவ்வளோ உப்பு உங்களுக்கு தேவையோ அது இதில் சேர்த்து வதக்கினீங்கன்னா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு விட்டிங்கன்னா நல்லா வந்து வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். இன்னும் சீக்கிரம் வதங்கும், அதனால மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். மஞ்சள் பொடி போட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணுறேன். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். நல்லா ஒரு அஞ்சாறு தக்காளி போட்டிருக்கேன், பெரிய தக்காளி. ஏன்னா மீன் குழம்புக்கு தக்காளி போட்டால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கணும் தக்காளி நல்லா அப்படியே அந்த பழம் எல்லாம் அப்படியே அதில் கரைஞ்சி விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் குழம்பு அது சாப்பிடும்போது. தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அந்த மசாலா ஆட் பண்ணணும். நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அந்த வெறும் மிளகாய் தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, நான் ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா ஸ்பைசியாக சாப்பிடுவேன், அதனால நான் நிறைய ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணுறேன். என்னோட குழம்பு மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா நார்மலாகவே காரமாக இருக்கும். நான் அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கணும். அதான் அந்த மிளகாய் பொடியோட ஸ்மெல் போகும். இப்போ புளி உங்களுக்கு எவ்வளோ புளி தண்ணி வேணுமோ அவ்வளோ புளி நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை வாசனை போகும். போனதுக்கப்புறம் இப்போ நல்லா இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பச்சை வாசனை போனது எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையான தண்ணி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் ரெண்டு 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 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன் தேவையான அளவு. இந்த டம்ளர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மேலே கொத்தமல்லி தூவிட்டேன் இப்போவே. ஏன்னா கொதிக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நான் இந்த மீனை வந்து மேரினேட் பண்ண போகிறேன். ஏன்னா அப்போ தான் அதில் கொஞ்சம் உப்பு காரம் இறங்கும். இந்த உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா அதில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இந்த கடல் விரால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நார்மல் விரால் மீன் சாப்பிட்றத விட இது டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஏரி விரால் சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து மண் ஸ்மெல் வரும். அது உங்களால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது. நிறைய ஃபேட் இருக்கும். இதில் ஃபேட் இருக்காது. நல்ல டேஸ்ட்டு. வஞ்சர மீன்லாம் வேஸ்ட். இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இதை குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம மீன் ஆட் பண்ணிவிட்டு இறக்கணும்னா நம்ம ஃபிஷ் ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம நல்லா மசாஜ் கொடுக்கணும் அந்த அந்த மீனில். ஏன்னா இது உடஞ்சிரும். நம்ம இது போட்டு நம்ம ரொம்ப இது பண்ணணும், நல்லா ஸ்மூத்தாக இதில் மசாஜ் பண்ணுற மாதிரி நம்ம அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் இந்த மசாலாஸை. ஓகே, இதுவே ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா இது கூடவே குழம்பு மிளகாய் பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, அப்புறம் லைம் ஜூஸ், கருவேப்பிலை ஒரு கையளவு எல்லாம் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரை போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் இருக்க எல்லா மீனும் போடுறேன். எங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதை விட குழம்புல இருக்க மீன் ரொம்ப பிடிக்கும். அது ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் நான் எல்லாத்தையும் குழம்புலேயே போட்டுருக்கேன். அவ்வளோதான், இருந்த எல்லா மீனும் போட்டுட்டேன். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. நான் நான் கூடவே வந்து ரெண்டு நாலு முட்டை ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா மீன் குழம்புல முட்டை போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். கருவாடு குழம்பு மீன் குழம்புக்கெலாம் வந்து அவிச்ச முட்டை நல்லாவே ஒரு செம காம்பினேஷன், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி என்னோட மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு இன்றைக்கி வைக்கிறத விட நிஜமாக சொல்கிறேன், நாளைக்கு வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் பாதி காலி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே தேர்ஸ்டேனால நான் சாப்பிட மாட்டேன்னு நான் நிறைய நிறைய வைக்கல, கம்மியாக தான் வச்சுருந்தேன். நாங்கள் இன்றைக்கி இதை காலி பண்ணிட்டோம். Okay friends, thank you for வாட்சிங் my channel.